அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று சங்கீதம் 34:5-6 வாசிக்கிறோம். யாதொருவன் தேவ பக்கமாக தன்னுடைய முகத்தை திருப்புகிறானோ, யாதொருவன் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். கானாவூர் வீட்டிலே திடீரென்று திராட்சரசம் குறைவுபட்டு போகிறது. இந்த உலகத்தின் எந்த மனிதனாலும் இந்த குறைவை நிறைவுபடுத்த முடியாத அந்த சந்தர்ப்பத்தில் மரியாள் அந்த காரியத்தை இயேசுவுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ரகசியமாக இயேசுவிடம் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்டு போனது. ஆண்டவராகிய தெய்வம் ரகசியத்திலே கேட்ட அந்த ஜெபத்திற்கு அவர் வெளியரங்கமாக பதில் கொடுக்கிறார். அங்கே கிடந்த கற்சாடிகளிலே தண்ணீர் நிரப்பப்பட்டு அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி அங்கே வர இருந்த பெரிய அவமானத்திலிருந்து, பெரிய வெட்கத்திலிருந்து அந்த குடும்பத்தை ஆண்டவராகிய இயேசு அவர்களுக்கு உதவி செய்தது போல, இந்த காலையில் இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உனக்கு வர இருக்கிற வெட்கத்திலிருந்து, உங்களுக்கு வர இருக்கிற அவமானத்திலிருந்து ஆண்டவராகிய தெய்வத்துக்கு மாத்திரம் விடுதலை கொண்டு வந்திட முடியும். யாதொருவன் ரகசியமாக அவரிடத்தில் ஜெபிக்கிறானோ, யாதொருவன் ரகசியமாக அவரிடத்தில் கண்ணீரோடு கூட கதறுகிறானோ, அவனுக்காக அவளுக்காக இறங்குகிற ஒரு தெய்வம் உண்டு, ஒரு இயேசு உண்டு. அவர் உங்களுக்காக இறங்குவார். உங்கள் வெட்கத்தை மாற்றி, உங்கள் துக்கத்தை மாற்றி, உங்களை சந்தோஷமாக்கிட இந்த தெய்வத்தால் கூடும். அவரிடம் ஜெபியுங்கள். அவர் நிச்சயமாக உங்கள் துக்கத்தை மாற்றிடுவார், உங்களுக்கு சமாதானம் தந்திடுவார். God bless you.